நீங்காத நினைவொளியான மறுஜன்மம் உயிரே உன் கரம் பிடிப்பேன், நான் தொடர்வேன் அன்பே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு த்ரீ டி டைப்பில் ஒரு லிரிக்கல் வீடியோ வந்து எப்படி நீங்கள் இந்த லவ் சாங்கை சிம்பிளாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக எடுத்து வீடியோ நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சா நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணால் இதுக்கான என்னோட இன்ஸ்டாகிராம் என்னுடைய பயோவில் வந்து இருக்கும். இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. அதே உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லைனா டெலிகிராம் சேனல் இருக்கு பாருங்கள். டெலிகிராம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து மேலே பார்த்தா பின் பண்ணி வச்சிருப்பேன். ஆப் வந்து லிங்க் வந்துருக்கும். நீங்கள் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ஆப் ஓப்பன் பண்ணால் கீழே பார்த்தா கிரீன் பர்சன்ட் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு ஷேக் அட் பர்சன்ட் ஒரு புக் ஆப்ஷன் ஒரு டூ பர்சன்டேஜ் பண்ணால் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. இந்த லிங்க் எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வந்து வீடியோ வந்து ஷார்ட்டில் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக செக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணிங்க ஓகேங்களா. புக் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆன் லேயர், சம் ஃபாண்ட்டு, ஒரு ரெக்டாங்கிள், ஒரு பிக்கு, லிரிக்கு எல்லாமே நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஷேகப்பில் இருக்கிற டூ லேயர் ஆட் பண்ணிட்டு என்னென்ன ஸ்டெப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண சொல்லி கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருப்பாங்க ஓகேங்களா. நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து நீங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்குது. இது பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியே கிரியேட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க ஓகேங்களா. செலக்ட் பண்ணி மேலே பார்த்தா ரேஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் மட்டும் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணுங்கள். பிக் ஆட் பண்ணோடனே பிக் வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷன் தான் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இல்லை அவுட்டில் இந்த மாதிரி வந்து பிளாக் வந்துருக்கும். இந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கரெக்டாக பிக்கு கிளிக் பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தா ரேஷனில் பார்த்தா த்ரீ எயிட் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. இப்போ வந்து ஃபுல்லாக செட் ஆகி முடிஞ்சு இங்கே மேலே பார்த்தா ரேஷன் பார்த்தா செட்டிங் செலக்ட் பண்ண பட்டன் பாருங்கள். இந்த ரேஷன் டாப்பில் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் ஏ பிஎன்ஜின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ்ன்ற ஆப்ஷன் வந்து கேட்கும். கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நியூ ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஒரு இமேஜை வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. இருங்க இந்த ப்ராஜெக்ட் ரிலேட் பண்ணிக்கலாம். ஓகே, புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தோன்னா இமேஜ்னு ஒரு லேயர் இருக்கும். இங்கே இமேஜ்னு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண இங்கே கூட இமேஜ் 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 சொல்லிட்டு வந்து எல்லா இடத்துலையும் இமேஜுக்கான லேயர் வந்து க்ரீன் கலர் லேயராக வந்து வந்து கொடுத்துருப்போம். அங்கே இருக்கிற எல்லா க்ரீன் கலர் லேயரும் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறோம் ஓகே நம்ம வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் ரொம்ப சிம்பிள் தான். அந்த க்ரீன் கலர் லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுன் இருக்கும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அந்த நம்பர் மாதிரி போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க. மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப் பார்த்தா ஃபோல்டர் நம்பர் கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் இருக்கும். இப்போ பிக்கு சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணிங்கன்னா சிம்பிளாக அந்த பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற இடத்துல சிம்பிளாக கலர் ஃபீல்டில் போயிட்டு ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி பர்ஃபெக்டாக ஒரு இடத்துல ஒரு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக பிக் வந்து கிராப் பண்ணிப்பீங்க. எல்லா பிக்குமே பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஒரு குரூப் போட்டு பிக்குக்கான ஒரு குரூப் லேயர் இருக்கும். அது வந்து பிக் வந்து ஆட் பண்ணணும். எப்படி ஆட் பண்ணுறதுனா லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ரைட் அட்ஜஸ்ட் பண்ணால் ஒரு சர்க்கிளுக்கான லேயர் வந்துருக்கும். இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். சேம் பேக்கில் ஆட் பண்ணது பிக் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு அந்த லேயர் வந்து லாஸ்ட் எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. கரெக்டாக லாஸ்ட் வைஸ் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த சர்க்கிளுக்கான எண்ட் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே இமேஜ் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்போண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து எக்ஸ்போண்ட் தான் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க, கீழே இருப்பாங்க எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இங்கே மேலே பார்த்தா சர்ச் ஆகான மாதிரி இருக்கும். ரைட் சைட் டாப்பில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு டைல்ஸ்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். டிஐஇஎல்எஸ்ன்னு சர்ச் சர்ச் வந்து பண்ணுங்கள். அது வந்து ஒரு ரிசல்ட் வரும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா மிரர்னு சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி அதுக்கான பாயிண்ட் மட்டும் ஆன் பண்ணி க்ரீன் கலர் ஆன் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா move and transfer option click பண்ணிவிட்டு இந்த ஸ்கேலில் தேர்ட் ஆகிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேக்கில் வந்து மூவ் பண்ணுங்கள். பேக்கில் வந்து மூவ் பண்ணினா பர்ஃபெக்டாக அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து அவுட்டரில் வந்து ஒரு டூப்ளிகேட்டோட உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் பர்ஃபெக்டாக அந்த இமேஜ் வந்து சென்டராக செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு விசிபிள் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே வந்து போயிடுங்க. போயிட்டு இருங்க, பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே டூ லேயர் இருக்கா, இந்த ஏரை பார்த்தால் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு செலக்ட் ஆல் லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். சேம் அதே லேயர் காப்பியில் வந்து போயிட்டு காப்பி டூ லேயர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த டூ லேயர் காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும். சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் டூ லேயர் கிளிக் பண்ணால் அதுக்கான லேயர் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து பிக் வந்து இருங்க, இங்கெல்லாம் கூட பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. என்னென்ன பண்ணணும் மட்டும் உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வந்து இந்த கேமராக்கான ஆப்ஜெக்ட் வந்து ஆன் பண்ணிங்கன்னு தெரியும். நான் இப்போ செட் பண்ண இப்போ லிரிக் ஏற்ற மாதிரி அது வந்து ஒரு மூவ் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கும். அந்த பிக் அதுக்கு ஓகேனா நீங்கள் வந்து எந்த சேஞ்சும் பண்ண தேவையில்ல. பிக்கில் நீங்கள் வந்து லிரிக் அட்ஜஸ்ட் பண்ணுறீங்கன்னா சம் சேஞ்ச் எல்லாம் பண்ணணும். என்னென்ன பண்ணணும் எது பண்ணணும் சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். கரெக்டாக ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஒரு லேயர் இருக்கும். செவன் is to twenty ஃபோரில் அங்கே பரவாயில்ல, அந்த இடத்துல பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். ஏன்னா எனக்கு வந்து ஒரே இமேஜ் நான் சைடில் எதுவும் கொடுக்கல, சென்டராக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டுனா எயிட் டுவெண்ட்டி செவன் பார்த்தா டபுள் லிரிக் இருக்கும். இந்த சைடு இந்த சைடு டபுள் வந்து லிரிக் வந்துருக்கும். என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும் சொல்கிறேன். இப்போ அந்த லிரிக் இருக்குன்னா கீழே மூவ் பண்ணுங்கள். இதுதான் அந்த இமேஜுக்கான லென்த் ரேஷியோ. இங்கேருந்து இந்த இடத்து இந்த எண்டு வரையும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு புக் மார்க் இருக்கும், இங்கே சென்டரில் ஒரு புக் மார்க், எண்டில் ஒரு புக் மார்க். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த புக் மார்க்கு நீங்கள் வந்து மூவ் பண்ணக்கூடாது. கரெக்டாக இந்த book mark nine is zero ஃபைவ்லேருந்து இந்த இந்த எண்டு புக் மார்க் அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்து ஆட் நீங்கள் வந்து எந்த சேஞ்ச் பண்ணணும் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சென்டர் புக் மார்க் போயிடுங்க. இப்போ அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கரெக்டாக இமேஜுக்கு சென்டராக இருக்க புக் மார்க் வந்துடும். இப்போ மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இப்போ இந்த கேமராக்கான லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகிதா. இப்போ வந்து லிரிக் வந்து எங்கே இருக்கோ, லிரிக் இப்போ ஒரு வேளைக்கு மேலே இருந்துச்சுன்னா மேலே மூவ் பண்ணுங்கள். லிரிக் இந்த சைடு இருந்துச்சுன்னா இந்த சைடு மூவ் பண்ணுங்கள். லிரிக் எங்கே இருக்கோ ஃபோக்கஸ் அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணி செட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணி போங்க. நெக்ஸ்ட் மூவ் பண்ணி இப்படியே மூவ் பண்ணினா கரெக்டாக இங்கே ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும், எண்டில் ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும். நம்ம வந்து பிஃபோர் முன்னாடி இருக்க கீ ஃப்ரேம் தான் அந்த அட்ஜஸ்ட் பண்ணோம். கரெக்டாக டென் is to லெவனில் எண்டுனா நம்ம டென் is to one சிக்ஸில் வந்து ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும். அந்த கீ ஃப்ரேமில் லிரிக் செகண்ட் லிரிக் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபஸ்ட் லேயர் ஃபஸ்ட்டில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் சூஸ் ஆகிருக்கும். அதுலேயே இந்த இடத்துல ஸ்வைப் பட்டன் மூலம் இருக்குல்ல, அந்த மவுஸ் பேடில் அட்ஜஸ்ட் பண்ணி லிரிக் எங்கே இருக்கோ அங்கே வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இதே மாதிரி நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா நெக்ஸ்ட்டு கூட இங்கே இந்த இமேஜ்னால் இந்த இமேஜுக்கு சென்டர் எங்கே இருக்கா அங்கே ஒரு கீ ஃப்ரேம் இதில் இதில் வந்து சென்டர் ஃபஸ்ட் லிரிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லிரிக் வந்து இந்த எண்டுனா அதுக்கு லைட்டாக ஒன் பாயிண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும். அதில் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் வந்து எடிட் வந்து பண்ணிங்க. லிரிக் மூவ் பண்ணுறது சிம்பிள் தான். லிரிக் லேயருக்கு மேலே பாருங்க குரூப் லேயர், அதான் lyric layer. Lyric layer click பண்ணிட்டு மூவ் பண்ணுற போயிட்டு லிரிக் எங்கே ப்ளேஸ் பண்ணுறீங்களோ ப்ளேஸ் பண்ணிட்டு நீங்கள் சிம்பிளாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே செட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு இங்கே மேலே பார்த்தா சரி உங்களுக்கு ஏர் பண்ண பட்டன் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆஃப்ல இருந்து ஆன் பண்ணிவிட்டு அந்த செட்டிங் பாக்ஸில் இருக்கிற ஏர் ஃபோன் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ எடிட்டிங் பிடிச்சா ஒரு மறக்காம ஒரு லைக் வந்து பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ கன்வெர்ட் உங்களுக்கு ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகும். அந்த வீடியோ எடிட்டிங் நீங்கள் வந்து எடிட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். டாடா பாய்.